அந்த மாதிரி ஒரு மனநிலை தான். என்ன குருஜி அதுக்காக இவங்க கூட போய் கம்பேர் பண்ணிட்டீங்க? நான் அப்படி சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படி ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சனி போனார் வந்தார், போனார் வந்தார், வக்கரம் பெறும்போதெல்லாம் வந்து வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே போனார். ஸோ கடைசியாக நீங்கள் படித்த புத்தகம் என்னங்கிறது நீங்களே உங்களுக்கு நீங்களே கேட்டுக்குங்க. ஸோ அப்போ ரெண்டாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது ராகு வந்தால் திடீர் திடீர் பண வரவு தருகிறார். திடீர் பண வரவு. ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வேற என்ன நற்பலன்கள் எல்லாம் தருகிறார்? ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது விடாமுயற்சி, ரெண்டாம் இடம் என்பது நான் ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 12ஆம் வீட்டு உங்களுக்கு யார் பார்க்கிறார்? சனி பகவான் 12ஐ பார்க்கிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஐ பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 எப்படி இருக்க போகிறது? இந்த வருடம் உங்களோட வருடம் தான். ஏன் தெரியுமா? இந்த சிண்ட்ரம்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு தான். அது என்ன சிண்ட்ரம்? தமிழில் சொல்றதா இருந்தால் டி ஆல்கஹாலிக் சிண்ட்ரம்னு சொல்லுவாங்க. குடியை நிறுத்தினதுக்கு அப்புறம் உடம்பில் வரும் மாற்றங்கள். அந்த மாதிரி ஒரு தண்டனைக்கு அப்புறம் ஒரு கைதி இருக்கான், ஒரு பெரிய சிறையில் மாட்டிகிட்டு இருந்தான். சிறை கதவை திறந்து இன்னைக்கு வீட்டில் விட்டாச்சு. முதன் முதலாக அந்த கைதி அவனோட சொந்த வீட்டில் போய் படுத்து தூங்குறான். அப்போ அவன் மனநிலை எப்படி இருக்கும்? நேற்று வரைக்கும் நம்ம ஜெயிலில் படுத்திருந்தோம், இன்றைக்கி நம்ம பக்கத்தில் ஒய்ஃபு குழந்தையோட படுத்திருக்கோம். இனி வாழ்க்கையில் எந்த தப்பும் பண்ணக்கூடாது, இனி வாழ்க்கையில் ஜெயிலுக்கு போகக்கூடாது நினைப்பானா? அந்த மாதிரி ஒரு மனநிலை தான். என்ன குருஜி அதுக்காக இவங்க கூட போய் கம்பேர் பண்ணிட்டீங்க? நான் அப்படி சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படி ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சனி போனார் வந்தார், போனார் வந்தார், வக்கரம் பெறும்போதெல்லாம் வந்து வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே போனார். அப்போது இவன் சனி உங்களை விட்டு போகிறதுங்கிறது ஜெயில் கதவு திறப்பதை போல, பா விடுதலை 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 அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு விடுதலை. இன்றிரவு தான் நான் வந்து சந்தோஷமாக தூங்குறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே வருகின்ற சனி முயற்சியை தருகிறார். முயற்சி, நான் அடிக்கடி சொல்வேன், மூன்றாம் வீட்டிலே எந்த கிரகம் வந்தாலும் படிக்கணும் படிக்கணும். சரி, உங்க வீட்டில் நிறைய புத்தகங்கள் இருந்தால் நீங்க உருப்புடுறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா புத்தகங்கள் தான் அறிவை தரும், அறிவு வளர்ச்சியை தரும், வளர்ச்சி பணத்தை ஈட்டும். பணம் வேண்டுமெனட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. இன்னைக்கு நான் போண்டா வாங்கி சாப்பிடணும், பணம் வேணும். அந்த பணம் எதுலான கிடைக்கும்? தொழிலில் கிடைக்கும். அந்த தொழில் எதுலேருந்து வரும்? வேலையிலேருந்து வரும். அந்த வேலைக்கான அறிவு படிப்புலேருந்து வரும். எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த படிப்பில் தான் வந்து நிற்கும். ஒரு டிரைவருக்கு ஸ்டீரிங் வீல் சாமி, ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு சுத்தியல் சாமி. உங்களுக்கு எது சாமி? உங்களுக்கு படிப்பு தான் சாமி, புத்தகம் தானே சாமி. இங்கே நிறைய பேர் படிக்கிறதையே விட்டுட்டீங்க. தயவுசெய்து ஒத்துக்கோங்க, நான் படிக்கவே இல்லைங்கிறத ஒத்துக்குங்க. டெய்லி படிங்க. மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது படிக்க வைப்பார்.
அதான் குருஜி MBA படிச்சிட்டேனே. ஆமாம், நீங்கள் படித்ததெல்லாம் போதும், வாழ்க்கையை படியுங்கள். வாழ்க்கையில் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, நிறைய புத்தகங்கள் படிங்க. ஸோ கடைசியாக நீங்கள் படித்த புத்தகம் என்னங்கிறது நீங்களே உங்களுக்கு நீங்களே கேட்டுக்குங்க. ஸோ அப்போ ரெண்டாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது பெரும்பணத்தை சம்பாதிக்க வைக்கிறார். ரெண்டாம் வீட்டிலே ராகு பகவான். அந்த பெரும்பணம் எப்படி வருகிறது? ரெண்டாம் வீட்டில் 2ல ராகு 8ல கேதுங்கிறத சர்ப்பதோஷம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. 2ல ராகு வந்தால் திடீர் திடீர் பண வரவு தருகிறார். திடீர் பண வரவு. ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வேற என்ன நற்பலன்கள் எல்லாம் தருகிறார்னா, ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது விடாமுயற்சி, ரெண்டாம் இடம் என்பது நான் IAS படிக்கணும், IPS படிக்கணும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் படிப்பை நோக்கி செலுத்துகிறார். பாரா இப்படி படிச்சிட்ட. நிறைய பேர் குழந்தைகளிடையே கூட என்னை இப்படி திட்டிட்டல, உன் முன்னாடி நான் 100 மார்க் எடுத்துட்டு வந்து காட்டுறேன். நிறைய பேர் பார்த்துருக்கேன். நம்ம வீட்லயே நம்ம அக்கா இருப்பாங்க, திட்டுவாங்க, நம்ம திட்டுவோம் படிக்கலையான்னு, மார்க் எடுத்துட்டு வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டாம் வீடுங்கிறது படிப்பு, குழந்தைகளோட படிப்புக்கான நல்ல நேரம் மகர ராசிக்காரர்களுக்கு. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 12ஆம் வீட்டு உங்களுக்கு யார் பார்க்கிறார்? சனி பகவான் 12ஐ பார்க்கிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஐ பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் சரியாக போகிறது. சனி பகவான் 3லிருந்து 5ஐ பார்க்கிறார். குழந்தை பிறக்க போது. ஸோ இப்போ உங்களுக்கு 6ஆம் வீட்டிலே குரு வருகிறார். உங்களுக்கு நல்ல விஷயங்கள், வியாதி, கடன், கஷ்டம் சரியாகிறது. சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்த்து விட்டார். மகர ராசிக்காரர்களுக்கு இதை விட சிறப்பான நேரம் என்றுமில்லை. 12 கூடிய குரு 6இல் மறைந்த விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். ஒரே காசு, பணம், துட்டு, மணி மணி, காசு, உடம்பெல்லாம் தங்கம், சொக்க தங்கம், சொக்க தங்கம், ஜுவல்லரி, அந்த மாதிரி உடம்பெல்லாம் தங்கம். அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வர்றது ஒரு சந்தோஷம். ரன்னிங் மணியை தரார். நிறைய பேருக்கு திடீர்னு ரன்னிங் மணி வந்தோன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாது. என்ன இவ்வளோ பெரிய பணம் வந்துருச்சு, நம்ம இப்போ என்ன பண்ணுறது, இது எப்படி முதலீடு பண்ணுறது? நமக்குன்னே பின்னாடி ஒரு கேரக்டர் வரும், வாங்க வாங்க ஈமு கோழி வளர்த்தலாம் வாங்க, வாங்க தேக்கு மரம் வளர்த்தலாம் வாங்க, நல்ல வாயம் சம்பாதிச்சு. அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட பணம் வந்ததுங்கிறத நிறைய நண்பர்கள்ட்ட சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா நமக்கு பிஸ்னஸ் ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லி இவனும் கிணத்துல விழுந்து நம்மளையும் தள்ளி விட்டு போயிடுவான். நீங்கள் அந்த பணத்தை வச்சு உருப்படியாக ஏதாவது பண்ணால் கூட பரவாயில்ல. ஆனால் பணம் வாங்கினா மகர ராசிக்காரர்கள் தயவுசெய்து ஓடி போய் உங்கள் பொண்டாட்டிக்கு ஏதோ பண்ணுங்க சார், புடவை கூட தான் வாங்குங்க, ஏதோ ஒன்று வாங்குங்க, உங்கள் காசு நீங்கள் செலவு பண்ணுறீங்க.
நிறைய அம்மாக்கள் சொல்கிறத கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்டதே இல்லை. நிறைய அம்மாக்கள் சொல்லுவாங்க, இவ்வளோ சம்பாதிச்சியே இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருப்பியா, எனக்கு ஒரு நகை எடுத்து கொடுத்துருப்பியா அப்படி சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? நம்ம அதெல்லாம் வாங்குறதே கிடையாது. நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணுவோம்னா, அடைந்தால் 1 கோடி, அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் அந்த மாதிரி தான். அடைந்தால் 1 கோடி, இல்லை என்றால் நடுவில் போகிற நிறைய விஷயம் பாருங்கப்பா, குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு, அது மாதிரிலாம். ரெண்டாம் வீட்டில் ராகு வரும்பொழுது அந்த ரன்னிங் மணியை கொடுத்து ஒரு ஷாப்பிங் போறீங்க, ஜாலியாக பர்ச்சேஸ், இந்த சந்தோஷங்கள்லாம் தருகிறார். மூன்றாம் வீட்டு சனி பகவான் உங்களுக்கு வேற என்னெல்லாம் தருவார்? முயற்சி, கூட பிறந்தவங்களோட அனுகிரகம், அண்ணா தம்பி சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை, அண்ணா தம்பி சண்டை. எங்கள் அண்ணனே எனக்கு எதிராக சொத்துக்கு வழக்கு போட்டிருக்காரு சார், நான் என்ன செய்யறதுனே தெரில. எப்போ பார்த்தாலும் எங்கள் அண்ணா வந்து என் வழியிலேயே என் ரூட்லேயே கிராஸ் பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு தெரில. இதெல்லாம் ஏற்படும். ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் யார் சரி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்து சனி செய்கிறார். மூன்றுங்கிறது முயற்சி. முயற்சியிலே சனி பகவான் வரும் பொழுது எதிர்த்து எதையும் தாண்டி குதிக்கணும். துன்பம் யாருக்கு வராது சொல்லுங்க? துன்பம் நான் வாழ்க்கையில் அடிக்கடி சொல்லுவேன், எதிர்பார்த்தது எதிர்பாராத நேரத்தில் கிடைக்காமல் போவதை விட வாழ்க்கையில் என்ன சுவாரஸ்யம் இருந்து விட போகிறது? வாழ்க்கை ஒரு கிக்கு. எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்தது கிடைக்கல, கிடைக்க வைக்கணும், அதுதான் கிக்கு. அப்புறம் என்ன கிக்கு இருக்கு? எல்லாமே அந்தந்த நேரத்தில் கிடைச்சிச்சுன்னா போர் அடிக்கும். கிடைக்கக்கூடாது, நான் அதை கிடைக்க வைப்பேன், அதுதான் கிக்கு. அந்த மூன்றாம் இடத்துல அந்த சனி வரும் பொழுது இந்த திமிரை கொடுப்பார். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, இப்படியே நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், டயர்டு மட்டும் ஆயிடாதீங்க. மூன்றாம் வீட்டிலே ராகு பகவான் சனி பகவான் வருகிறார். ரெண்டில் ராகு வரும் பொழுது பேச்சில் ராகு வந்துடுவார். கெட்ட வார்த்தைகள் பேசுவது, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் பங்கு. வீட்டில் ராகு பகவான் ரெண்டாம் வீட்டில் வரும்போது அவங்க பேசுகிற வார்த்தைகளே வேற மாதிரி இருக்கும். தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை தேவையில்லாத இடத்துல பயன்படுத்தாதீங்க. கெட்ட வார்த்தையே பேசாதீங்க நான் சொல்லலை. என்னைக்காவது ஒரு மனுஷன், இப்போ திரும்பவும் சொல்கிறேன், இந்த ட்ரைனிங் பீரியடில் சொன்ன மாதிரி 7 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிட்டு சுண்டல் சாப்பிடுவேன், நடப்பேன், ஓடுவேன், அப்புறம் யாகா பண்ணுவேன். நம்ம ஒன்றும் மிஷின் கிடையாது, அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. பார்க்கில் யாராவது சும்மா பேசினா பேசிருப்பேன்னு சொல்ல வந்தேன். ஸோ அப்போது உங்களுக்குன்னு ஒரு திருப்பம் ஏற்படும், அதானங்க வாழ்க்கை. அப்போ தான் உங்கள் பால்ய காலத்து கோபாலை பார்ப்பீங்க, ஹாய் கோபால் அவாரியோ, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசுவீங்க. வாழ்க்கையை திட்டமிட்டபடிலாம் வாழ முடியாது. அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறாருன்னா, பேச்சுலையும் சுகராக இப்படி தான் பேசணும். Actually I want to know something, pattern how are you, இப்படி பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு என்னப்பா பசிக்குதா? ஆமாப்பா ரொம்ப நேரமாக பசிக்குது, யாராவது டீ இருந்தால் கொடுங்க பாம்பாங்க. இயல்பா இருங்க. ரொம்ப நேரமாக ஒரே பேட்டர்ன்லேயே பேசிட்டு இருக்கவங்கலாம் கேட்டு பாருங்களேன். ஸோ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பேச்சை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவார். உங்களுக்கு நீங்களே சரி பண்ணிக்கிங்க. தீய வார்த்தைகளை பேசாதீர்கள், யாரையும் சபிக்காதீர்கள். மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய யோகங்களை அடைய போறீங்க. சின்ன சின்ன சேஞ்சஸ் தான். முயற்சியை நோக்கி ஓடுங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக பாருங்க. மோட்டிவேஷனல் நம்மளுடைய இன்டர்வியூ மட்டும் டெய்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலகத்தில் இருக்க எல்லா தன்னம்பிக்கையும் நானே கொண்டாந்து தந்துடுவேன். உங்கள் வீட்டு வாசல்ல உங்கள் வீட்டு வரவேற்பறையில் ஒரு டிவியில் அழகாக ஆன்மீக பரிகாரம் சேனலை பெருசாக வச்சு பாருங்கள். அதில் நீங்கள் தினசரி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எல்லா மோட்டிவேஷனும் வந்துடும். அதனால் சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஜாலியாக இருங்க, ஜெயிக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.